பொய்ச் செய்தியை பரப்பிய சன்நியூஸ் ஊடகத்திற்கு செருப்படி பதில் கொடுத்த சீமான் தம்பிகள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி 2-3 மாதங்களாக சரியான ஒரு நிலைமையில் இல்லை, மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தில் இருக்கிறது போல ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது. அண்ணன் சீமான் அவர்களுடைய கூடாரமே காலி, நாம் தமிழர் கட்சியில் ஆட்களே இல்லை அப்படிங்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சாரம் செய்வ வேலையை ஒரு ஊடகம் எடுத்து செய்யுது அப்படின்னா அது சன் நியூஸ் ஊடகம் தான். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து இதுவரைக்கும் நீங்கள் முகம் கூட பார்க்காத நபர், யாருன்னே கேள்விப்படாத நபர் கட்சியை விட்டு விலகிட்டார்னு முகப்புத்தகத்தில் ஒரு பதிவு போட்டால் கூட தேடி போய் அவர்கிட்ட நேர்காணல் எடுத்து சீமான் அவர்களை பற்றி ஏதாவது இழிவாக இல்லை தரக்குறைவாக பேசிவிடுங்கள் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி அதை ஒளிபரப்பி சீமான் அவர்கள் இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டுள்ளவர், இவர் ஒரு மோசமானவர் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அவர் மீது சாதி முத்திரை குத்துவது, இன்னும் பல வேலைகளை செய்து எப்படியாவது தமிழ் தேசியம் என்ற அந்த சித்தாந்தத்தையே நொறுக்குவகிற வேலையை இந்த திராவிடம் செய்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைய தினம் நாகை மாவட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த 11 முக்கிய பொறுப்பாளர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகியிருக்காங்களாம். நாகை தொகுதி பொருளாளர் நாகராஜன், செய்தி தொடர்பாளர் அகமது, இளைஞரணி செயலாளர் பிரவீன் உள்ளிட்ட நிர்வாகிகள் 50க்கும் மேற்பட்டோர். அங்கே இருக்கவங்க எத்தனை பேர்னா கரெக்டாக நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா கூட 10 பேர் இருக்காங்க. 50க்கும் மேற்பட்டோர் விலகுவதாக தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பதிவு பண்ணுறாங்க. ஆனால் பாருங்கள், இந்த செய்தி பதிவானது இன்றைய தினம். ஆனால் சீமான் அவர்கள் 18/11/2024 அன்று நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் பகுதியைச் சார்ந்த ப. நாகராஜன் அப்படிங்கிறவதும் அகமது தம்பி மரைக்கையர் அவங்க எல்லாமே வந்து கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒழுங்கு நடவடிக்கை குழுவுடைய பரிந்துரைப்படி அவர்கள் இதுவரை வகுத்து வந்த பொறுப்பிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் முழுமையாக நீக்கப்படுகிறார்கள். அதனால் அவர்களுடைய கருத்திற்கு செயலுக்கு இனி கட்சி பொறுப்பேற்காது. நாம் தமிழர் கட்சி இவர்களோடு அரசியல் சார்ந்த செயல்பாடுகளில் தொடர்பு வைத்து கொள்ள வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கைப்பட அறிவிப்பே வந்திருக்கு. ஆனால் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு செய்தியை போட்டு ஆர்காசம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட.